வணக்கம். நான் உங்களுக்கு இவ்வளோ பொருட்களையும் வைத்து ஒரு ஜூஸ் ரெடி பண்ண போகிறேன். அதில் என்னவென்று உங்களுக்கு காட்டுறேன். இது கொஞ்சம் இனிப்புக்காக நான் வச்சிருக்கிறேன். ஆனால் அடிக்க போகிற பச்சை ஜூஸ் தான். பச்சையாக எல்லா அதையும் குடிக்க இயலாது, அதால் இனிப்புக்காக வச்சிருக்கிறேன். இது வந்து ப்ளூபெர்ரி, ஆரஞ்சும் கிக்கும்பர். இது வந்து சவ் சவ். சவ் சவ் வந்து என்ன சொல்கிறது, ஒரு நீர்க்காய், த உடம்பை குறைக்கிறவ, மற்ற தைராய்டு இருக்கிறவ இதை கூடுதலாக பாவிக்கலாம். இது நல்ல பொருள், கறியும் காய்ச்சலாம், ஜூஸும் அடிக்கலாம். இது செரி தக்காளி, செரி தக்காளி. இது மாதுளம்பழம், ஆப்பிள், இங்கால புதினா ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுக்கிறேன். பாதி எலுமிச்சம்பழம், தேசிக்காய். இது வந்து ரெண்டு எது வேணாலும் போடலாம். இது கருவேப்பிலை, கருவேப்பிலை கொஞ்சம் இஞ்சி, இதில் கொஞ்சம் மிளகும் சேர்க்கிறது நல்லது, கொஞ்சம் செவிப்பாடடையும். இது எல்லாத்தையும் அடித்து ஒருக்கா க்ளீன் பண்ணிவிட்டு இன்னும் ஒருக்கா காட்டுறேன். இது ஆல்ரெடி க்ளீன் பண்ணியாச்சு, புதினா கருவேப்பிலை. இது ஒருக்கா திரும்ப உங்களுக்கு செய்து காட்டுறேன். நான் சவ் சவ் வந்து வெட்டுனா இப்படி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். நல்லது காயாகத்தான் எடுத்துருக்கிறேன். இது கே கிக்கும்பர். இதை நான் தோல் உரிக்க போகிறேன். ஆல்ரெடி எல்லாம் கழுவிட்டேன். இப்போ இந்த தக்காளி வந்து முழுசாக ஏனண்டா எது உள்ளே இருக்கா இல்லையான்னு இப்போ இப்போ எல்லாம் வர பொருட்கள் எல்லாம் வெளியில் நல்லா இருக்கும், உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குமென்று யாராலையும் கண்டுபிடி வெட்டி தான் கண்டுபிடிக்கும். இந்த கருப்பை நான் எடுக்கிறேன். இதில் நான் பாதியை எடுக்கலாம்ன்ட்டு இருக்கிறேன். இந்த பாதியை நாளைக்கு. இப்போ இந்த இதை குடிக்கிறது வந்து எப்போவும் காலை சாப்பாடு சாப்பிட்டு ஏதாவது சில பேர் குளிசைகள் ஏதாவது எடுக்கிறவை இருந்தால் அதையும் சாப்பாடோடு எடுத்துட்டு அதில் சாப்பிட்டது குளிசை போட்டதுலேருந்து ஒரு இரண்டு ரெண்டு மணித்தியாலத்துக்கு பிறகு தண்ணி குடிக்கிற டைம் வரைக்க ஏதாவது தண்ணி குடிக்கணும், ஜூஸ் குடிக்கணுமெண்டா இதை இந்த ஜூஸை அடித்து நாங்கள் குடிக்கலாம். அப்போ இப் இரவு வேளையில் பின்னேற வேளையில் எது குடிக்கிறா அவ்வளோ நல்லதில்லை.
நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பார்த்துட்டு நீங்கள் கொமெண்ட்ஸில் போடலாம். இப்போ ஒரு ஒரு கிளாஸ் குடித்தா காணும். இப்போ கூடுதலாக அடிச்சிட்டிங்கன்னா இப்படி ஒரு கிளாஸ் இதில் போட்டில் ஏதாவது இருந்தால் அதில் விட்டு வச்சு நாளைக்கு ரெண்டு நாள் இன்றைக்கு அடித்தா நாளைக்கும் குடிக்கலாம். ஒரு ஆள் ரெண்டு பேர் ரெண்டா இன்றைக்கு நாளைக்கும் குடிக்கலாம். இப்போ ஆல்ரெடி நான் வெட்டி க்ளீன் பண்ணி வச்சேன் மாதுளம்பழம் போது இருக்குது. இங்கே பாருங்க, இது வந்து நல்ல நல்லபடியாக இருக்குது. இதுவும் ஆப்பிள், ஆப்பிளையும் தோல் சீவ போகிறேன். இப்போ இதெல்லாம் நாங்கள் குடிக்க எங்களுக்கு நாங்கள் இதை விட ஒரு லைட்டாக ஒரு ஒரு குடிநீர் ஏதாவது ஏதாவது குடிநீர்ன்னு சொல்கிற வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சின்னதாக ஒரு செமிபாடு அடைக்கக்கூடிய ஒரு சுடுதண்ணி போல் ஒன்றை குடிச்சிட்டு படுத்தா ஓகே. அது இது வந்து காலை வேளை தான். இப்போ இந்த ஆரஞ்சு ப்ளூபெர்ரி எல்லாம் இனிப்புக்காக போட்டிருக்கேன். மற்ற இது நான் காலை வேளை குடிக்கிறதுக்கு தான் சொல்கிறேன். இதில் இப்போ என்னோட கொத்தமல்லி இல்லை, இருந்தால் நான் போடுவேன். அடுத்த முறை அதை செய்து காட்டுறேன். இப்போ இந்த மிளகு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க. மிளகு மிளகு இங்கே இருக்குது. இப்போ கூடுதலாக இதில் மஞ்சள் இல்லையாலும் இருக்கும். இப்படி இப்படி அடையாளங்கள் அதில் மஞ்சள் இல்லையாலுண்டா அதை நாங்கள் எடுக்கக்கூடாது. இப்போ இப்படி அடையாளம் இருந்தால் அதை இப்போ கூடுதலாக அந்த எல்லா மரக்கறி இல்லையாலும் அப்படி இருக்கும். நாங்கள் தெரிஞ்செடுத்து போட வேணும். இதை நான் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இப்போ இதில் நான் இனிப்புக்காக சில பொருட்கள் இருக்கிறபடியாக பாதி தேசிக்காய் போட்டிருக்கிறேன். நீங்கள் சரியாக எல்லோரும் வந்து கூடுதலாக கசப்பாக எல்லாத்தையும் கூடுதலாக எடுத்தால் இதில் அரைவாசி எடுத்தால் காணும். ஒன்றை அடிக்கேக்க படிக்கேக்க ஒன்றும் இருக்காது. மிளகு, இஞ்சி, கருவேப்பிலை கழுவினது நல்ல வடிவாக உப்பு போட்டு வடிவாக கழுவின கருவேப்பிலை. இது வெள்ளரிக்காய், எந்த வெள்ளரிக்காய் இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஆக்களண்டா அங்கே உள்ள வெள்ளரிக்காயில் யூஸ் பண்ணலாம். இங்கே கியூக்கும்பர்ன்னு சொல்கிறது இதை. அந்த ஆரஞ்சு இனிப்புக்காக ப்ளூபெர்ரி, அங்கே நாவல் பழம் இருக்கும் ஊரில், அந்த நாவல் பழம் போடலாம். எவ்வளவோ இருக்குது. இது மாதுளம்பழம். இது சவு சவு முதல் சொன்னேன் நான் உங்களுக்கு. அதில் அரைவாசி எடுத்துருக்கிறேன். இது ஃபுல்லாகுது. நான் அரை அரைவாசியாக அடிக்க போகிறேன். உங்களுக்கு காட்டுறதுக்காக போடுறேன். இது தக்காளி. தக்காளி ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. தனியாகவும் உங்கள் இருக்கிற உங்களோட என்னென்ன இருக்குதோ இருக்கிறத வச்சு நீங்கள் இதை இந்த ஜூஸை அடித்து குடிக்கலாம். இது நான் ரெண்டு நாளைக்கு வைக்கிறதுக்காக செய்கிறேன். இப்போ உங்களுக்காக இப்போ போட்டு காட்டினேன். இதில் அரைவாசி தான் எடுப்பேன் நான். அரை அரைவாசியாக தான் அடிக்க போகிறேன்.
இங்கே பாருங்கள், இவ்வளவு தண்ணி விட்டுருக்குறேன். வா அடிச்சுட்டு எடுத்துக்கொண்டு எல்லாம் அடிச்சுட்டேன்னா இதை பாருங்கள், இப்போ வடிக்க போகிறேன். இதை நாங்கள் கரண்டி வச்சும், உங்களுக்கு கை இயலாது கை மடிக்க இயலாதுண்டா கரண்டி வச்சும் இதை இப்படி செய்து கொண்டிருக்கலாம். கலர் ஒரு விதமாக தான் இருக்கும், ஆனால் அவ்வளவும் அமிர்தம். இதை குடிச்சிங்கண்டா குளிசையும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. நீங்கள் செய்து பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்க. ஓகே, இது கொஞ்சம் அடிப்படையில் நான் திரும்ப போட போகிறேன். இங்கே பாருங்க, அது பரவாயில்ல, திருப்பி திருப்பி அடிக்கலாம். அதில் எங்களுக்காக எப்போ நாங்கள் டைம் ஒதுக்குறோமோ அப்போ நாங்கள் நல்ல சுகமாக இருக்கலாம். வேலைக்கு போகிறாக்களண்டா இரவே இதை செய்து வச்சு விடிய வேலைக்கு கொண்டு போகலாம். கொண்டு போய் முதல் சொன்ன மாதிரி சாப்பிட்டு டூ ஹவர்ஸுக்கு பிறகு இதை குடிக்கலாம். இந்த வீடியோவை கிப் பண்ணால் பார்த்தீங்களா உங்களுக்கு முழுமையான ஒரு என்ன சொல்கிறது, சில பேர் சொல்ல எல்லாரும் எல்லாரோடையும் பகிர்ந்து கொண்டிருக்க மாட்டேனும், வாழ்க்கைக்கு தேவையானதும் கிடைக்கும் இதில். சரி, இதை நான் மற்ற இதோட அடிக்க போகிறேன். இங்கே பாருங்க, கொஞ்சம் கூட தண்ணி விட்டுட்டேன். ஆனால் ஓகே, அடிக்கிறேன்னு பாருங்க. அதாவது இந்த இதுக்கு எடுக்கிற தண்ணி வந்து நாங்கள் ஜூஸுக்கு பயன்படுத்துகிற தண்ணி வந்து சுட வச்சு ஆற வச்சு பயன்படுத்துகிறது, யூஸ் பண்ணுறது நல்லது. அல்லது நீங்கள் ஃபில்டர் பண்ணியும் யூஸ் பண்ணலாம். டப் தண்ணி எடுக்கிறது எனக்கு நான் நல்லது சொல்ல மாட்டேன். நீங்கள் சுட வச்சு ஆற வச்ச தண்ணி நல்லது. இதுக்கு வேணுமென்னா அப்புறம் கடைசியில எல்லாம் மடிச்சு முடியும், கொஞ்சம் தண்ணி விட்டு எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் குடிக்கணும், திக்காக குடிக்கக்கூடாது. தண்ணி தன்மை இருக்கணும். நான் திக்காக அடிச்சிருக்கிறேன், அப்புறம் தண்ணி கலந்து காட்டுவேன் உங்களுக்கு குடிக்க. இந்த ஜூஸுக்கு கொஞ்சம் முருங்கையில் போடலாம். நான் இப்போ முருங்கையில் இல்லாதபடியாக இருக்கிறத வச்சு செய்து காட்டுறேன். அடுத்த முறை முருங்கையில் கொத்தமல்லி நிறைய வேறு வேறு சாமான்களை எனக்கு போட செய்யக்க உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இந்த ஜூஸை எல்லாரும் குடிக்கலாம். இவே தான் குடிக்கிறதுனால சின்ன பிள்ளைகளுக்கு இனிப்பாக அடித்து கொடுக்கலாம். பெரியாக்கள் இது எந்த எந்த மருந்து எடுக்கிறார்களும் இவையும் குடிக்கலாம். முக்கியமாக வருத்தம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவ குடிக்கலாம். வந்ததுக்கு பிறகு குறைக்கிறதுக்கும் குடிக்கலாம்.
இல்லை, நாங்கள் மருந்து எடுக்கிறோம், இதுகள் எல்லாம் எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்கிறாங்களே. இந்த இந்த எனக்கு சில பேர் சொல்லுவினோம். ஆனால் அவ ஒரு ஒரு ரெண்டு கிழமை இதை நீங்கள் செய்து பார்த்துட்டு உண்மையாக நீங்கள் கொமெண்ட்ஸில் போடலாம், என்னென்றாலும் போடலாம், நல்லா இருக்கா, என்னென்ன பழங்கள் போடுறோன்னு கேட்கலாம். நாங்கள் இதை அனுபவித்து இதெல்லாம் செய்து பார்த்து தான் இது மக்களுக்கும் தேவை என்ற எல்லாருக்கும் தேவையான ஒரு விஷயம் என்று அதை நான் செய்து காட்டுறேன். அதை நீங்கள் செய்து பார்த்துட்டு சொல்லுங்க. ம் இவ்வளவும் புளிந்தெடுத்த சக்கை இங்கே பாருங்க, இது தேவையில்லை, நாங்கள் எறியலாம். இதை நான் உங்களுக்கு கிளாஸில் விட்டு காட்டுறேன் எத்தனை எவ்வளவு பிடிக்கணும் வந்து. ஓகே, இதை நான் கிளாஸில் விட்றேன். இந்த கிளாஸில் ஒரு ஆள் இவ்வளவு ஜூஸ் ஒரு நாளைக்கு குடிக்க வேணும். குடித்தா அதுதான் பெனிஃபிட். ஏன்னா தண்ணி கலந்துருக்கிறபடியாக நாங்கள் இவ்வளவு அளவு இதை குடிக்கணும் நாங்கள் ஒரு நாளைக்கு. இதே நான் ஜூஸை தண்ணி வாங்குகிற நாங்கள் கிளாஸ் போட்டில் ஏதாவது ஜூஸ்கள் வாங்குகிற போத்தலில் வடிவாக கழுவி போட்டு இதை ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். இது இப்படியான கிளாஸில் விட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு ரெண்டு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு பயன்படுத்தலாம். நீங்களும் இதை பயன்படுத்தி பயனடையுங்கள். நன்றி, வணக்கம்.